Hi, so இந்த welcome to all. So welcome to snailtechs. So நீங்கள் எல்லாருமே நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பார்த்துருப்பீங்க, டிசைன் தமிழான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த கோர்ஸோடைய என்டையர் திங்ஸ் என்ன, அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UX UI design யாரெல்லாம் படிக்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ வந்து அவங்களுக்கு எப்படி ஒரு சென்டரில் படித்தாலும் சரி தான், என்ன வந்து அப்கிரேடடான விஷயம் இதில் நம்ம சொல்லித்தரோம். ஸோ தமிழில் எப்படி வந்து சென்டரில் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, என்னென்ன டாபிக்லாம் கவர் பண்ணுறாங்க, எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கலாம், எவ்வளோ குயிக்காக இந்த ஜாப்குள்ளே போகலாம். ஸோ இதை பற்றி தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக எலாபரேட்டடாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் திங், நான் பிரகாஷ். நான் வந்து UX UI டிசைனராக மோர் தென் 10 இயர்ஸாக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இனிஷியலாக இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா UX UI design ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர்னு இருப்பாங்க. ஸோ டிசைனர் வந்து செப்பரேட்டாக இருப்பாங்க. டிசைனர் இந்த சென்ஸ் எப்படின்னா வெப் டிசைனர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இண்டஸ்ட்ரி எவால்வ் ஆகி ஸோ யூஎக்ஸுக்குன்னு தனியாக வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி, ஸோ இவங்க தான் UX பண்ணணும், UI பண்ணணும், டெவலப்மெண்ட் தனியாக பண்ணணும், ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியான ஒரு இண்டஸ்ட்ரி எவால்வ் ஆனது தான் வந்து UX UI design அதுக்குள்ளேயே வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இதை கொண்டு வந்ததுக்கு வந்து ரீசன் என்ன அப்படின்னா டிசைன் ஃபர்ஸ்ட் அப்ரோச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து கிளைண்ட் கிட்ட கொண்டு போவாங்க. அவங்க ஏன்னா ஒரு இஷ்யூ சொன்னால் திருப்பி டெவலப்மெண்ட்டில் அந்த இஷ்யூவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா நிறைய டைம் கன்சியூம் ஆச்சு. ஸோ இதுக்காக ஒரு டெம்ப்ளேட்டாக ரெடி பண்ணி ஒரு டிசைனை கொண்டு போய் யூசர்கிட்ட காட்டினா இல்லை கிளைண்ட் கிட்ட காமிச்சா அவங்க அதை அப்ரூவ் பண்ணால் அதுக்கடுத்து வந்து இந்த வந்து டேரெக்டாக கோடருக்கு மூவ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க டெலிவரி பண்ணிவிடுவாங்க ப்ராஜெக்டை. ஸோ இப்படி தான் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் ஆகும். ஸோ ஐடி இண்டஸ்ட்ரியில் UX மாதிரி இல்லை யூஐயில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு டிசைனில் உண்மையிலேயே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிராஃபிக் டிசைன் படிக்கலாம். கிராஃபிக் டிசைன் வந்து பிரிண்டிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து வர்றது. பிரிண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Illustrator, Photoshop, Corel Draw. So even வந்து இப்போல்லாம் ஃபோட்டோஷாப்பில் கூட வெப்சைட்டு, வெப் ஆப்லாம் பண்ணுறாங்க. பட் ப்ராப்பராக பண்ணுறாங்களா கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு ப்ராப்பராக யார் பண்ணுவா ஒரு வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா UX designer தான் பண்ணுவாங்க. ஸோ ஒய் ஏன் UX designer மட்டும் ப்ராப்பராக பண்ணுறாங்க, UI designer ப்ராப்பராக பண்ண மாட்டுறாங்க, ஏன் UX டிசைனருக்கு பேக்கேஜ் நல்லா கொடுக்குறாங்க? எல்லாமே ஒரே ரீசன் தான். There is a logic behind something. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணீங்கனாலும் யூஎக்ஸில் ஒரு லாஜிக் இருக்கணும். ஸோ நான் எதுக்காக பட்டனை இப்படி வைக்கிறேன், ஏன் நான் வந்து பட்டனை இந்த இடத்துல வைக்கிறேன், யூசருக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா, என்ன கலர் யூஸ் பண்ணலாம், என்ன கலர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது எல்லாமே சொல்கிறது தான் வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் டிசைன். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து UX வந்து ஒரு ப்ராடக்டோ இல்லை வந்து ஒரு வெப்சைட்டோ எப்படி யூசருக்கு ஈஸியாக ஆக்சசிபிளாக கொடுக்குறாங்கன்றது தான் நம்மளுடைய வேலை. யூஐன்றது just look and feel. So அதை என்டையராக பார்க்கறது தான். நீங்கள் பார்க்குறது விஷுவலாக பார்க்குறது, அது விஷுவலாக என்ன மாதிரி வேணால் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ காஸ்மெட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் UI.
ஸோ இந்த UX அண்ட் யூஐக்குள்ளே என்னென்ன டாபிக்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் UX ரிசர்ச்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ யூஐக்குள்ளே போனீங்க அப்படின்னா டைப்போகிராஃபி, கலர் தியரி அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா iconography, Google material design. So இப்போலாம் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UX UI course படித்தாங்க அப்படின்னா கூகுள் மெட்டீரியல் டிசைன்லேருந்து எடுத்து சொல்லி தருவாங்க. இப்போ கொஞ்சம் அப்கிரேட் ஆகிடுச்சு, எல்லா டிசைன் சிஸ்டமுமே எடுத்து சொல்லி தராங்க. So what is design system? ஒரு டிசைன் சிஸ்டம்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு ப்ராடக்டை பில்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஐகான்ஸ், கலர்ஸ், ஃபாண்ட் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு டிசைன் சிஸ்டம். ஒன்ஸ் நீங்கள் டிசைன் சிஸ்டம் பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் ரீயூஸ் பண்ண வேண்டியதான் உங்கள் work. It's makes designers life ஈஸின்னு சொல்லுவாங்க. ஒரு டிசைன் சிஸ்டம் பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிசைனர்ஸோடைய, ஜூனியர் டிசைனர்ஸோடைய லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க ஜஸ்ட் அந்த காம்போனண்ட்டை ரீயூஸ் பண்ணி அந்த ப்ராடக்டை ஈஸியாக பில்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. பட் யூஎக்ஸ்ன்றது என்ன? யூஎக்ஸில் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்ளமை எடுத்து சால்வ் பண்ணுவீங்க. ஸோ ப்ராப்ளம் அப்படின்னா என்ன, என்னென்ன ப்ராப்ளம்லாம் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, கிளைண்ட் ஒரு ப்ராப்ளமோட வருவான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒரு வெப்சைட் வச்சுருக்கேன். நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு துணி கடன் கூட வச்சுக்கோங்க, ஒரு கேவி டெக்ஸோ இல்லை வந்து பேண்டலூன்ஸ் ஆர் வந்து சம்திங் ஒரு கிளாத்திங் ஷாப் வச்சுருக்கேன். என்னுடைய ஷாப்புக்கான ஒரு வெப்சைட் பண்ணியிருந்தேன். அந்த வெப்சைட்லேருந்து எனக்கு ஆர்டரே வரமாட்டேங்குது. இதான் வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம். ஸோ இதுக்கு நீங்கள் யூஎக்ஸில் என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுப்பீங்க? ஸோ யூஎக்ஸில் இதெல்லாம் யூஎக்ஸில் நம்ம சொல்யூஷன் கொடுக்க முடியுமா, இம்ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றது தான் அந்த ஒரு கோர்ஸோடைய என்டையர் டீட்டெயில்ஸ். ஸோ நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு பர்சோனா யாருன்னு பார்ப்பீங்க, what is user பர்சோனான்னு சொல்லுவாங்க. அடுத்து டார்கெட்டட் ஆடியன்ஸ் யாருன்னு பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்து வந்து அதுக்கப்புறம் யூசர் பர்சோனாவிலேருந்து காம்படிட்டிவ் அனலிசிஸ் எடுப்பீங்க. அடுத்து வந்து உங்களுடைய ஓவரால் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் எழுதுவீங்க. அதுலேருந்து எம்பத்தி மேப்பிங் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் ஆர்கிடெக்சர் பண்ணுவீங்க, யூசர் ஃப்ளோ பண்ணுவீங்க. ஸோ இதை எல்லாமே ஹோல் பேக்கேஜாக முடிச்சுட்டு high fidelity or low fidelity பண்ணுவீங்க. ஸோ இதுலேருந்து ஐட்ரேஷன் வரும், ஐடியேட் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதை கொண்டு போயிட்டு விஷுவல் டிசைனாக கன்வெர்ட் பண்ணுவீங்க. ஸோ ஒரு UX டிசைனரோட ரோல் என்ன அப்படின்னா ஃபவுண்டேஷன் க்ரியேட் பண்ணுறது தான். ஒரு ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டு இதை இப்படி தான் பில்ட் பண்ணணும், இதை இப்படி தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கலாக ஒரு ரீசன் கொடுத்தீங்க அப்படின்னா இது நீங்கள் கோர்ஸை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ரிசர்ச் மெத்தடாலஜிஸ் நிறைய இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா quantitative research, qualitative research. So நீங்கள் டெவலப்பர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதோட உங்களுடைய ஒர்க் முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கப்புறமும் உங்களோட ஒர்க் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா யூசபிலிட்டி டெஸ்டிங் பண்ணுவீங்க, யூசர்கிட்ட கொண்டு போய் டெஸ்ட் பண்ணுவீங்க, அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு திருப்பி ஹைட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ இதில் சிம்பிளாக ஒரு விஷயம் கோட் சொல்லுவாங்க, iterate and design and come back. So iterate பண்ணிவிட்டு திருப்பி டிசைன் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஸோ டிசைன் எப்போ ஸ்டாப் ஆகும் அப்படின்னா until the client satisfy. So client satisfy ஆனால் ஸ்டாப் ஆகும், இல்லை யூசர் சாட்டிஸ்ஃபை ஆனால் ஸ்டாப் ஆகும். ஸோ இந்த மாதிரி எவால்வ் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுப்பீங்க, நாளைக்கு திருப்பி அந்த டிசைனை ஃபைன் டியூன் பண்ணி இன்னொரு அப்டேட் கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ பட் இந்த UX கோர்ஸில் நீங்கள் என்னெல்லாம் கவர் பண்ணுவீங்க அப்படின்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி UX UI so ரெண்டுத்தையுமே நீங்கள் 1 1 மந்த் எடுத்துக்கலாம். ஸோ இந்த 2 மந்த் கூடயே சேர்த்து உங்கள் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும். ஸோ டோட்டலாக 3 மந்த்ஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் மந்த் நீங்கள் UXல இருக்க ரிசர்ச் மெத்தடாலஜிஸ் தான் ஃபுல்லாக படிப்பீங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெத்தடாலஜி வச்சு ஒரு டாப்பிக்கை நீங்கள் பில்ட் பண்ணணும். ஓகே, என்ன டாபிக் பில்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு problem statement, basic problem statement. நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு வெப்சைட் ஒருத்தவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஆன்லைனில் கன்வர்ஷனே வரல, அது ஒரு பேசிக் ப்ராப்ளம். ஸோ இது இல்லாமல் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பஸ் ட்ராக்கிங் சிஸ்டம், இது நம்மளுடைய normal fitness tracker and even வந்து நீங்கள் ஃபுட் டெலிவரி ஆப், இது எல்லாமே ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணி வந்த அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை பில்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹான்ஸில் போர்ட்ஃபோலியோவாக போடுவோம். ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு இன்டர்வியூவில் எடுப்பாங்க. ஸோ இந்த UX UI course படிக்கிறதுக்கு ஒரு டிகிரி இருந்தால் மேண்டேட்ரி டிகிரி தேவை. ஆனால் அது எந்த டிகிரியாக வேணால் இருக்கலாம். நான் சிவில் இன்ஜினியராக இருக்கலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கலாம். Only thing is the design வந்து உங்களுக்கு பேஷனேட்டாக இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும். நீங்கள் போயிட்டு சேலரிக்காக எனக்கு UXல நல்ல சேலரி கொடுக்குறான்னு போய் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயிலாக தான் போவீங்க. ஸோ நீங்கள் டிசைனில் கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கணும். சேம் டைம் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்கொயரி பண்ணும்போது, சார் நான் வந்து கோடிங் எனக்கு பெருசாக வராது, டிசைன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, நான் அப்படியே அதை முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு இருப்பாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. இதுலேயுமே உங்களுக்கு ரிசர்ச் பார்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் சால்வ் பண்ண போகிறீங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that நீங்கள் ஒரு தேரியை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு வேலைக்கு போகிறது கிடையாது. இது பிகைண்ட் நிறைய லாஜிக்ஸ் இருக்குது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கும், நிறைய டிசைன் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய ட்ரா பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கோடரை விட நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டியதும் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கோடிங் இல்லையா, ஆஹா நான் அழகாக UX படிச்சு நான் வேலைக்கு போக போகிறேன். கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒரு UI designer ஆகலாம் ஈஸியாக, ஆனால் UX ஆகிறது ரொம்ப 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 கஷ்டம். UIன்றது ஜஸ்ட் அ டூல். நீங்கள் என்ன டூல் வேணால் எடுத்துக்கலாம், ஃபிக்மாவோ, ஃபோட்டோஷாப்போ, XDO, ஸ்கெட்சோ, எதை வேணால் எடுத்து படிக்கலாம்.
பட் யூஎக்ஸ்க்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணியே ஆகணும். உங்களுடைய மைண்டை நீங்கள் யோசிச்சாகணும். ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் தான் ஸ்னெயில் டெக்ஸில் சொல்லிக் கொடுக்குறோம். So if you want prolonged courses, 3 months or 6 month master program, so எல்லாமே நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி இந்த கோர்ஸை முடித்து நல்ல ஜாப் போங்க. Thank you so much. Bye.